சண்டாவதி எம் தலக்கு குழப்பம் தலக்கு குழப்பமா இருக்கு.
சொல்லுப்பா.
பவன தங்கச்சி அடுத்த குமரேசன் நம்ம அண்ணன்
அண்ணாச்சி
காமராஜர் பாடசாலை.
உதயன்
அண்ணா சவுண்ட் ஏற்றி வைங்க.
அவர் இப்ப பேர் வச்சுக்கார். நம்ம குமரன் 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 சேக்கப் சேக்கப் உமரி உமரி மாவட்டம் சேக்கப் சேக்கப் சேக்கப். அவங்க எப்படி போடணும்?
போடு போடு போடு.
நம்ம முதலாளி நல்ல முதலாளி கூட ஐநூறு ரூபாய் கேட்டா காலையில அவுத்துங்க பாரு.
ஏன்னா என்ன கேப்பாரு?
கூட ஐநூறு ரூபாய் கேட்டா காலையில தரணும் கேட்பாரு. ஆனா அதுக்கு மேல தெரியாது.
ஏய்
நம்ம முதலாளி நம்ம முதலாளி நம்ம முதலாளி நம்ம முதலாளி நல்ல முதலாளி லபத லபத முதலாளி. அதான் இந்த பிள்ளை மட்டும் தான் ஆச்சரியோட செய்தான். இவளை ஏம்மா இவளை கதாநாயகி நடிப்பை கூட்டிட்டு போங்க, படம் ஓஹோன்னு ஓடும்.
ஏய் என்ன தெரியல.
ஏம்மா ஏம்மா எம்மா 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 எம்மா
என்ன ஏண்டா எப்பா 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 எப்பா. ஏய்
போதுமான்னு வேணுமா?
ஆமா, தவுளுக்காரருக்கு ஒண்ணு பார்க்க மாட்டாரா?
என்னைய பார்த்து செய்ய மாட்டாரு. ஏன் தெரியுமா?
ஏன் உன் காரியம் பிடிக்கல அவருக்கு.
நான் எனக்கு என்னைய பார்த்தா என்ன செய்ய முடியும்?
என்னடா?
பிள்ளைய பார்த்தாலும் ஏதாவது செஞ்சு ஏதாவது கொடுப்பாங்க கேட்டு
ஆமா
அதெல்லாம் கொடுத்தா நீ ரொம்ப வே அதெல்லாம் கொடுத்தா உன் வாழ்க்கையில ரொம்ப வேதனைப்படுவேன்.
தருவார் தருவாரு.
சண்டால வாழ வெட்டி அவருக்கு எப்படி போடணும்?
எப்பா சொல்லு. போடு போடு.
நீங்க போட்டா நாங்க போடட்டுமா?
நீ தான் போடணும்.
போட்டுருக்காமா?
அது முடிஞ்சாலும் நாங்க போறோம்.
நான் பட்டு வச்ச தங்க ஊருக்கு நீ தொட்டு தொட்டு எனக்கு வரும் போராட நீ தங்க கட்டி சிக்க புடிக்க நான் பொட்டு வச்ச தங்க ஊருக்கு நீ மகுடம் தொட்டு தொட்டு இழுத்து வரும் போராட காந்தரடோ. பெத்தவங்க பெத்த புண்ணியந்தான் இந்த பிள்ளைகளை வந்து கேளுமையா. சுத்தவரி எனக்கு வசந்தவரி என்ன பெத்தவரி என்ன பெரியவரி அவனை போல யாரும் இல்ல. அலசி பாரு உலகத்தில, அவனை போல யாரும் இல்ல. அலசி பாரு உலகத்தில. வல்ல பையா இவன் நல்ல பையா, அன்பு உள்ளோன் இவன் கொண்ட மகா. வல்ல பையா இவன் நல்ல மகா, அந்த உலகம் கொண்ட வந்தா நானெல்லாம் உன் பேரை சொல்ல வந்தா அடனி தங்க சட்டி சிங்க கொட்டி கனதா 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 ஓ பேர சொல்லும் கட்டி கனதா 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 பட்டு பட்டு தங்க கோட்டம் ஊருக்கு நீ மகனோ தொட்டு தொட்டு எழுத்து வரும் போல கங்கரதோ அவங்க கூட வரும் நீங்க போகுதுன்னா ரொம்ப பெருமைப்படும் சத்தியத்தை என்னைக்கு கரையும்? இல்லம்மா, இந்த மழை என்னைக்கு கரையும்?
ஏய், ஏன்டா வளைய கை சொல்ற?
வெற்றியெல்லாம் அவங்க கூட வரும், நீங்க போகையினா ரொம்ப பெருமைப்படும். சத்தியத்தை தினம் காத்து வரும், நீங்க சாமி வரும் ஒரு நூறு வரும். மனசு எல்லாம் நீ கோவில் அதுல நீ தலை சாமியா மனசு எல்லாம் நீ இதே வண்டியில இருக்கிற ஒரே நீ தான் ஒரே புளிய புளிய எவ்வளவு புளிய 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 நீ காப்பு கட்டிருக்கு இப்ப சாப்பிடு. யாரு ஒண்ணு சாப்பிட வேண்டாம் கேட்டா அதாவது மும்பை பிள்ளை வேற வேற கொண்டா கொடுக்க சிலையை பொறுக்காது.
சாமி. ஆமா
அப்ப ஒண்ணுக்கு ஆறு வேலை கொண்டு வந்திருக்காரு.
ஆமாடா சொல்லு.
ஆமா பாப்பா, எங்க அக்கா ஆறு வந்திருக்கீங்களே, சாமி பொறுத்தா பிறகு சிலை பொறுக்காது.
ஆமா
உங்க சாமி என்ன சாமி எத்தனை மணிக்கு வரும்?
எங்க சாமி? அம்மன் சாமி காலைல அஞ்சு மணிக்கு வரும்.
ஓ அம்மா நான் அவன் கண்டான்.
ஏ மாரியம்மன், காளியம்மன், முப்புடாதி, சரஸ்வதி, முண்டக்கண்ணியம்மன்.
இந்த தண்ணியம்மா எத்தனை மணிக்கு வருவான்?
ஆறு ஒன்பதுக்கு அரை மணி நேரம் ஆடுவான், போய்கிட்டே இருப்பா.
ஒன்பதுக்கு வந்தா அரை மணி நேரம் ஆடுனா. ஆனா என் சாமி நீ பார்க்கவே முடியாது.
உன் சாமி எங்க இருக்கு?
என் சாமி இன்னைக்குதான் இப்பதான் ஆரம்பிக்க செய்யும்.
ஏ எங்க இருக்கு?
அதான் பாத்தியா, உன் சாமி அம்மன் சாமி, எங்க சாமி முண்டன் சாமி.
ஆமா எங்க இருக்கு?
ஏழு மணிக்கு அங்கிட்டு இருக்கான்.
ஏழு மணிக்கு எங்கிட்ட என்ன பண்ணிட்டு இருக்கான்?
அந்த இருக்கான் அவர் போக்கஸ் லைட்டு அதுல உட்காந்துருப்பான், தவறுல உட்காந்துருப்பான், பாவாடைக்குள்ள உட்காந்துருப்பான், இவன் சட்டிக்குள்ள உட்காந்துருப்பான், அண்ணாவி நாயகத்துக்குள்ள உள்ள பூந்து போய் கிடப்பான்.
அதுல இருக்கானோ? மேல மலை உச்சிலையா? ஆ ஆமா உட்காந்துருப்பான். ஏய் அதுல எப்படி உட்கார்? அவன் என்ன செஞ்சிட்டு இருக்கான்?
அவங்க சாமி ஒரு மணி நேரம் தலையை வச்சு டங்கு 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 டங்குன்னு குதிக்கும்.
குதிச்சு குதிச்சு ஆடும்.
குதித்து குதித்து இவ்வளவு உழைப்பு பாரு.
ஏய் முத்தாகந்த சோழ எத்தனை மணிக்கு வருவான்?
ஆ உன் சாமி எத்தனை மணிக்கு வரும்?
எத்தனை மணிக்கு வருவான்? ஏன் சாமியா அஞ்சு மணிக்கு வருவான்.
எவ்வளவு நேரம் ஆடுவா?
ஆ அரை மணி நேரம் ஆடுவா.
இல்லைன்னா
என்னடா படுத்து தூங்கிடுவான்.
அதுக்கப்புறம் உன்னால காலையும் தூக்க முடியாது, கையும் தூக்க முடியாது.
எதுக்குடா லூசு போடு?
அதாவது எல்லா சாமியும் ஒன்று கூட இருக்காது.
எதுக்குடா
கற்பனை பாரு, நாலு கொதி கொதிப்பான், அதோட ஓடிடுவான்.
ஓடிடுவான்
முண்டனை பாரு, ஒரு மணி நேரம் ஆடுவான், அப்படி போயிடுவான்.
போயிடுவான்.
ஆனா ஏன் சாமி மச்ச எடுக்காம விடாது.
ஏன் சாமி என்ன சாமி?
லூட்டு முண்டா. ஏ ஐயா அங்க பாரு, உங்க அம்மா குடலு, உங்க அம்மா வீட்டை பத்தி பேசாத, நான் தான் வந்திருக்கேன் வீட்டை பத்தி பேசாத.
ஏண்டா குண்டு பேரு? ஏண்டா ஏ உமா டவுசரு. ஏ
ஏய் பாவனத்தி அம்மா, நீங்க எல்லாத்தையும் ஆடு வந்திருக்கீங்களே, நாங்க கேட்கலாமா?
ஏண்டா பாவரட்டியா அவன் வாயில வச்சு தேய்க்க.
பார்வதி பகவதி உங்க அம்மையை போட்டு உங்க அப்பா போட்டு ஓ, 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 ஓ.
எங்க அம்மா எங்க அப்பா தல்ல
அம்மா செத்துட்டு இங்க பாரு, உருளைக்கிழங்கு எப்படி போகுது பாரு கைலிக்கு தள்ளிட்டே தான் இருக்கும்.
சரி சரி
பரவாயில்ல, இருந்தாலும் போனா போட்டோம்.
போட போடா. ஏப்பா ஆரம்பிக்கலாமே.
அப்ப ஆரம்பிக்கலாமா? சாமியை பொறுத்தா பொறுத்த சமையல் பொறுக்காது.
பொறுக்காது.
உன் சாமியை நான் போடுமா, என் சாமியை போடணுமா?
ஏன் சாமி தான் போடணும்.
போடு போடு. உங்க அம்மா சாமியை போடுங்க, உங்க அம்மா சாமியை போடுங்க.
ஏய் இந்த பாரு சபை நோன்றா
சமையல் பண்றதம்மா சாமியை போடணுமா?
சொல்லு.
சாமியை போடுமா தம்பி? சரி போடலாமா? சாமி தான் நல்லா இருக்கும்.
ஏய் ஏய் மூதேவி டீ குடிக்க மாட்டியால?
கற்பு
குடிக்கிட்டியா? குடிக்கிட்டோம்.
குடிக்கிறாங்க. கற்பூர தீபத்திலே காட்சி கொடுப்பவளே, கற்பூர தீபத்திலே காட்சி கொடுப்பவளே, தாயே வரம் வேண்டிய வரம் தருவாயே, நீயே வருவாக்கு செய்து தேவி என்னை காக்கும் காளியம்மா. கற்பூர தீபத்திலே காட்சி கொடுப்பவளே, இந்த கற்பூர தீபத்திலே என்னாலும் உன்னை என்னுள்ளம் என்று என்னுள்ள மறப்பதில்லை. கண்ணீரில் நின்று நான் கண்ட காட்சி நீ என்று வேறுமில்லை. நாயக சொல்லிடும் காளியம்மா, அழகு பாப்பத்திர காளியம்மா, நாயக சொல்லிடும் காளியம்மா, வேண்டிய வரம் தரும் காளியம்மா, நாயகனை போற்றிடுவான் காளியம்மா பத்திரகாளியம்மா, ஏழைகள் என்று வாழ வைக்க காளியம்மா பத்திரகாளியம்மா. கற்பூர தீபத்திலே காட்சி கொடுப்பவளே, இந்த கற்பூர தீபத்திலே கண்ணீரில் நின்று நான் கண்ட காட்சி நீ இங்கு வேறுமில்லை. என்னாலும் உன்னை என்னுள்ளம் என்று என்னுள்ள மறப்பதில்லை. நாயக சொல்லிடும் மாரியம்மா, வாழ பார்ப்பது காரியம்மா, ஏழைகள் வாழ்வது காப்பதற்கு ஆசை தருவது காரியம்மா, நாயகனை வாழ வைப்பா காளியம்மா பத்திரகாளியம்மா, நாயகனை கேட்டிடுவா காளியம்மா பத்திரகாளியம்மா. கற்பூர தீபத்திலே காட்சி கொடுப்பவளே, இந்த கற்பூர தீபத்திலே. தீப சோழ முடிச்சுட்டு நீங்க ரெண்டு பேரும் உள்ள போறீங்க. ஏ நீங்க ரெண்டு பேரும் உள்ள போறீங்க, இதை மட்டும் பாக்கல.
ஏய்
நீங்க ரெண்டு பேரும் உள்ள போறீங்க. நீ அவன் அப்ப ஒன்னி அடிக்க, நீ இவனை அடிக்க, இவன் கரண்ட் அடிச்சு சாப்பிடணும்.
அது ஒரு பீஸ் இப்ப த்ரீ பீஸ் அப்ப அப்படித்தானே தம்பி இருக்கு.
பரவாயில்ல வந்தாச்சு.
ஏய் இங்க பாரு, நீ திருப்பி பீசுங்க. நாங்க சிக்ஸ் பீஸ்
சிக்ஸ் பீஸ் சிக்ஸ் பீஸ் என்ன ஆகுமா?
என்னடா ஆகும்?
உடம்பு கரிஞ்சு கருவட்டி ஆயிரும்.
அங்க பாத்தியா?
எப்படி ஸ்ட்ராங்கா நிக்கிறாரு.
அவர் அப்படித்தான் நிப்பாரு.
சரி.
சாமியை பார்த்தா.
என்னவா இங்கிலீஷ் மிஸ்?
உங்களை ஆர்வத்தை பார்த்தா அந்த சொட்டம் உள்ள வடியுது.